ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா அப்படின்னு தான் ரெகுலராக கேட்போம். பட் இப்போ சமீபமாக கேட்க முடியாத அளவுக்கு எல்லா வீடியோவுமே பார்த்திங்கன்னா ஒரு துக்கப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. அது நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி இன்றைக்கி நடந்த விஷயம் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே ஒரு பெரிய எச்சரிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ காஷ்மீர் காஷ்மீரில் பெஹல்காம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி சாயங்காலம் ஒரு மூணு மணி போல் தீவிரவாதிகள் வந்து திடீர்னு அந்த முகமூடி அணிந்து சுடுறாங்க சுற்றுலா பயணிகள் மேலே. ஒரு நாற்பது பேர்கிட்ட சுட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு இருபது பேர் இருபது இருபத்தஞ்சி பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தீவிரவாதிகளுடைய தாக்குதல் குறிப்பாக காஷ்மீரில் வந்து சில வருடங்களாக அது இல்லை, அந்த மாதிரி தாக்குதல். புல்வாமான்ற இடத்துல ஒரு தடவை நடந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை, அமைதி நிலைக்கு வந்து சுற்றுலா சுற்றுலா பயணிகளுடைய போக்குவரத்து வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அதை தடுப்பதற்காகவே திட்டமிட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்புடைய துணை அமைப்பாக இந்தியாவிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இதை பண்ணி இருக்குது அப்படின்ட்டு அவங்க பொறுப்பேற்றும் இருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த அவங்க கொன்ன விதம் அது வந்து இதுக்கு முன்னாடி நியூஸில் வர மாதிரி நடந்ததாக தெரியல. என்ன அப்படின்னா, பேரை கேட்குறாங்க, அடுத்தது கலிமா சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அது வந்து முஸ்லீம்களுடைய அந்த ப்ரேயர்லெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் ஒருவனே கடவுள், முகமது நபியே இறுதி நபி, இந்த மாதிரி விஷயங்களை சொல்ல சொல்கிறது. ஸோ அதை மதத்தை பரப்புறதுக்காக சொல்ல சொல்ல, அவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ அப்படி சொல்ல முடியல அப்படின்னா சுட்டுறாங்க. ஸோ முஸ்லீம் அல்லாதவர்களை குறிவைத்து சாகடிக்கிறது அவங்களுடைய லட்சியமாக இருக்குது. நீங்கள் களிமா சொன்னால் நான் விட்டுருவேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர்கிட்ட பார்த்தா, அவனை பார்த்தா முஸ்லீம் மாதிரி தெரில, அவனை சுட்டுத்தள்ளு, அவன் ஹிந்து தான் சுட்டுத்தள்ளு. இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா அவனுடைய ட்ரெஸ்ஸை கழட்டி அவன் வந்து ஹிந்து தான், சாரி முஸ்லீமா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் சுட்டிருக்கிறாங்க.
சர்க்கம்சைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா முஸ்லீம்ஸ் வந்து கம்பல்சரி சர்க்கம்சைஸ் பண்ணுவாங்களே, சுன்னத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை ஒரு அடையாளமாக வச்சு இப்படி பண்ணுறது வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து மெடிக்கல் காரணமாக வந்து நிறைய பேர் அந்த மாதிரி சர்க்கம்சைஷன் பண்ணிடுறாங்க, சின்ன வயசுலேயே அல்லது வளர்ந்த பிறகோ. பட் அது ஒரு குறியாக வச்சு பண்ணுறாங்க. இது வந்து நான் ஏதோ ஒரு முஸ்லீம் நாட்டில் இந்த மாதிரி பண்ணுறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நாட்டு அரசாங்கமே போலீஸே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து பிடிக்கிறாங்கன்னா அவங்க முஸ்லீமா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணிட்டு, முஸ்லீமாக இருந்தால் கொஞ்சம் தண்டனை கம்மியாகவும், முஸ்லீம் இல்லை அப்படின்னா கடுமையான தண்டனையும் கொடுப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து நியூஸ்லேயே வர அளவுக்கு ஆகியிருக்குது, தீவிரவாதிகள் அப்படி பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம், இதுவே வந்து பெரிய அதிர்ச்சி. இதை விட பெரிய அதிர்ச்சி என்னென்னா, ஆணை சொல்கிறாங்க இதெல்லாம் கேட்டுட்டு அப்போ வந்து உடனே பெண்கள் வந்து எமோஷ்னலாக என்ன தோணும், என்னையும் கொன்னுடு இல்லையா, கணவனை காப்பாற்ற முடியலன்னும் போது கடவுள்கிட்ட கேட்பாங்களே என்னையும் எடுத்துகிட்டு போயிடுன்ட்டு. ஸோ அங்கே தான் தீவிரவாதி பக்கத்தில் இருக்கிறானே, என்னையும் சுற்று, உன்னெல்லாம் நான் சுட முடியாது, போய் உங்கள் மோடி கிட்ட போய் சொல்லு, என்னத்தை பார்த்தியோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து நிறைய குடும்பத்தினருக்கு இப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. பெண்ணை கொல்லாமல் கணவனை மட்டும் கொன்று இருக்கிறாங்க. ஸோ சில நாடுகளில் வந்து முஸ்லீம் பெண்கள் புர்கா அணியிறதை வந்து பேன் பண்ணாங்க. ஸோ இப்போ அது நல்லதுன்னு தோணுது. ஏன் தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி மதத்தின் அடிப்படையில் பிரித்து கொள்வது இல்லையா. முஸ்லீம் பொண்ணால் பார்த்தோன்னே தெரியுது, ஓகே புர்கா அணிஞ்சிருக்கிறாங்க, அவங்க கிடையாது, புர்கா அணியாமல் இந்த பொண்ணு இருக்கிறா, இவ ஹிந்துவாக இருப்பா, பொட்டு கூட வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் இதை வைத்து தான் அவங்க பேன் பண்ணாங்களான்னு தெரியல. பட் இந்த மாதிரி தீவிரவாதிகளுடைய மனநிலை இருக்கும்போது அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எல்லோரையும் புர்கா போட வைக்கலாம். அப்போ எப்படி வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க இல்லையா? ஆக்சுவலாக வடநாட்டில் வந்து நிறைய பெண்கள் வந்து புர்கா மாதிரி சாரியே வந்து அவங்க போடுற பழக்கம் இருக்குது இந்து மதத்திலே கூட. பட் இங்கே வந்து பெண்ணை, அதாவது எந்த பெண்ணையுமே சுடலையான்னு தெரில, பட் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. ஜோடியாக வரும்போது கணவனை கொன்று பொன் பெண்கள்கிட்ட இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை இப்போ வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கும். ஆனால் இது மீண்டும் நடக்காமல் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடக்காது இல்லையா, திடீர்னு நடக்கும். அப்படி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்று பண்ணலாம். என்னென்னா, எல்லாருக்குமே எல்லா மதத்தை பற்றியும் அடிப்படை விஷயத்தை ஸ்கூல்லே சொல்லிக் கொடுக்கலாம், கம்பல்சரி ஆக்கலாம் இல்லை. இப்போ இவங்க களிமா சொல்லாதது தானே பிரச்சனை. ஒருவேளை அது அது வந்து ஸ்கூல் புக்கில் அதை கண்டிப்பாக படிக்கணும் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஏன்னா யாருமே அதை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அப்பயும் தப்பிச்சிடலாம். ஆனால் அது நடக்க போகிறது கிடையாது இல்லையா? எந்த குறிப்பாக முஸ்லீம் மதத்தில், கிறிஸ்தவ மத, ஏன்னா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே எந்த வேதமும் படிக்கிறதில்ல, அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றவர்கள் வந்து அதை படிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் அது சாத்தியம் இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக எல்லாருமே எல்லா மதத்தை பற்றி அடிப்படை விஷயங்கள் மட்டும், குறிப்பாக அந்த முஸ்லீம்கள் பண்ணுற ப்ரேயர், கிறிஸ்தவ அந்த நபியுடைய வாழ்க்கை வரலாறு, இயேசுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரி விஷயங்கள், அவங்களுடைய நம்பிக்கை தான் என்ன, அடிப்படை புரிதல் தான் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சின்ன வயசில் கூட தேவையில்லை. ஒரு எயித் ஸ்டாண்டர்டுக்கு மேலே கொஞ்சமாவது புரியணும் இல்லையா? எயித் அல்லது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அல்லது அதையும் முடிச்சு காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயாவது இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா அந் அந்த காலேஜ் படிக்கிற வயதுலலாம் பெருசாக அந்த மத வெறி இதெல்லாம் வராது, அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ அந்த நேரம் வந்து அவங்க அதை படிக்கிறது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது. ஸோ ஒரு ஜோடி வந்து திருமணமாகி ரெண்டு மாதம்தான் ஆகுது. ஸோ அந்த பெண்ணுடைய கண்ணு முன்னாடி கணவன் இறந்து கிடக்கிறார். எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து தீவிரவாதிகள் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து யாருமே பதிலே சொல்ல முடியாது. அவங்களுடைய மைண்டு ஏன் இப்படி வேலை செய்யுது? ஆனால் உலகத்துக்கே தெரியும் இது வந்து அவங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அந்த இஸ்ரேலிருந்து கடத்திட்டு போனாங்க இல்லையா ஹமாஸ் தீவிரவாதிகள், அது பார்த்த உடனே தெரியும் கண்டிப்பாக இவங்க பெரிய பிரச்சனையில் மாட்ட போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் ஏன் அது புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி திடீர்னு எமோஷ்னலாக்கி கொலை பண்ணுறது இருக்குது. ஸோ அந்த நேரம் யோசிக்கவே முடியாது. ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலை அவங்களுக்கு. ஆனால் இவங்க இந்த அளவுக்கு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அப்போ பிளான் பண்ணுறதுல இருக்கிற புத்திசாலித்தனம், இந்த பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணால் அடுத்தது இது என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுல வந்து ஏனோ அவங்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறதே கிடையாது. அப்படி இருந்தால் யாருமே தீவிரவாதிகளாக இருக்க மாட்டாங்க. ஸோ நாளுக்கு நாள் பல காரணங்கள்னால வன்முறை வெடிச்சிட்டு இருக்குது. அதில் மதமும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இது இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. இல்லை அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் எல்லா மதத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறதோ அல்லது எல்லோருக்கும் புர்கா போடுறதோ இது கண்டிப்பாக நடக்காது, சாத்தியம் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மை நாம் பாதுகாத்துக்கிறது எப்படி? இல்லை இப்போ பெண்களுக்கு வந்து பாலியல் அத்துமீறல் நடக்குது, அதனால் அவங்களுக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி தீவிரவாதிகள்கிட்ட சிக்கும்போது என்ன பண்ண முடியும்? இல்லை ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு மிலிட்ரியில் வேலை செய்கிறவரே கொன்று இருக்கிறாங்க. அவர் ஓய்வு லீவு நாளில் அங்கே போயிருக்கிறார் போல இருக்குது, அப்போ அவரை கொன்று இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு எல்லா ட்ரைனிங்கும் தான் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இதுக்கு என்ன தான் நம்மை பாதுகாத்துக்கிறதுக்கான வழி அப்படிங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, நமக்கு பாவக்கணக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு துக்கம் வரும். ஸோ அந்த பாவக்கணக்கு இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு பாவம்னா என்னன்னு தெரியணும், அதை பண்ணாமல் இருக்கணும். புண்ணிய கணக்கை அதிகரிச்சுக்கணும். சரி, அது டீப்பான சப்ஜெக்ட். அது நம்ம மற்ற வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எது பாவம் எது புண்ணியம் அப்படிங்கிறது. அடுத்தது முக்கியமான விஷயம் தூய்மை. அது ரொம்ப முக்கியன்றார். தூய்மையாக இருந்தால் உங்களை வந்து மனிதர்கள் மட்டும் இல்லை, விலங்குகள், இயற்கை சீற்றம் இதெல்லாம் கூட ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார். என்ன தூய்மை அப்படின்னா, ஜென்ரலாக தூய்மைன்னா பிரம்மச்சரிய விரதம், காமம் சார்ந்த எண்ணங்கள் கூட இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அது மட்டுமே கிடையாது, எந்த விதமான அழுக்கான எண்ணமும் மைண்டில் இருக்கக்கூடாது, வீணான எண்ணமும் இருக்கக்கூடாது. தூய்மையான எண்ணம் மட்டுமே இருக்கணும். உலகத்திலே தூய்மையான எண்ணம் எது தெரியுமா? இறைவனை பற்றிய சிந்தனை மட்டுமே. ஸோ அப்போ அதுக்கு இறைவன் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். நாம் ஆத்மா, அதாவது உயிர், அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே போட்டு வைக்கிறோம். நான் ஆத்மா, என்னுடைய அப்பா சிவ பரமாத்மா, அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே அப்படின்ட்டு அவருடைய நினைவுலேயே இருக்கணும். என்ன காரியம் செய்தாலும், எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் சாப்பிட்டாலும் நடந்தாலும் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி என்னுடைய அப்பா இருக்கிறாரு, அவரை நினச்சி நினச்சி நான் தூய்மையாகிறேன். ஏன் தூய்மையாகணும்? தூய்மையாகிறதுக்கான ஞானத்தை அவரே வந்து கொடுக்குறார். ஏன்னா கடவுள் இப்படி இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது, அவரே வந்து சொன்னால் தான் தெரியும். எப்போ வர்றாருன்னா கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வர்றார். வந்து சொல்கிறாரு, இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் எங்குது, இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறாரு, சொர்க்கமாக இந்த பூமி இருக்கும்போது ஆத்மான்ற உணர்வில் தான் நீங்கள் இருந்தீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம். உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பிறரையும் ஆத்மானே பார்த்தீங்க. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்கும், வாய் வழியாக பேசும், அனைத்தையும் பண்ணும் இல்லையா? இப்போ இவர் பாருங்கள், தன்னை வந்து முஸ்லீம்னு பார்க்குற அந்த ஒரு மதப்பற்றோ அல்லது மதவெறியோ அது முஸ்லீம் அல்லாதவர்களை கொல்ற அளவுக்கு அழிச்சிட்டு போகுது. ஏன்? உடம்பை பார்த்ததுனாலையும் உடலின் மதத்தில் மூழ்கி இருப்பதனாலும். கடவுள் சொல்றார், நீ உடம்பே கிடையாது, ஆத்மா. உடலின் அனைத்து மதங்களிலிருந்தும் தர்மங்களிலிருந்தும் உடல் சார்ந்த உறவுகள் உணர்வுகள் எல்லாத்துலேருந்தும் வெளியில் வா. உன்னையும் ஆத்மான்னு உணர்ந்து இன்னொருத்தனையும் ஆத்மான்னு பார்த்தா சகோதர உணர்வு தானாக வரும். ஏன்னா அனைத்து ஆத்மாவின் தந்தை இறைவன். அப்படின்னா இறைவனுடைய குழந்தைகிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன், என் சகோதரன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆண் பெண் வித்தியாசம் கூட தெரியாது. அந்தளவுக்கு பயிற்சி பண்ணணும். ஆத்மான்னு உணர்ந்து இறைவன் நினைவிலே இருக்கணும். யாரை பார்த்தாலும் ஆத்மான்னு பார்க்கணும். ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்த்துட்ருக்கு, வாய் வழியாக பேசிகிட்டு இருக்குது அப்படின்றது மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது அந்த உடலின் மயக்கங்களில் மயங்காமல் இருப்பீங்க. மயக்கம்ன்றது வெறுப்பையும் சேர்த்து தான், அது வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு இறைவன் நினைவிலேயே மூழ்கிறீங்க. குறிப்பாக ஆத்மான்ற உணர்விலே இருக்கிறீங்க. இறைவன் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார், நான் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். உடம்புன்றதே மறந்துடுங்கன்றார். உடம்புன்னு எனக்கு ஒன்று இருக்குதுன்றதே மறந்துடுங்க, ஒளியாகவே இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஆத்மாவின் ஆத்மா ஒளியாகிய நான் பரமாத்மா ஒளியோடு இணைந்து இருக்கிறேன் அப்படின்னு மனதுனால இறைவனும் நானும் இணைஞ்சிருக்கிறேன்ற உணர்விலே இருங்க. சூரியன் எப்படி ஒளி கொடுத்துக்கிட்டே இருக்குமோ அது மாதிரி இறைவனும் நானும் இணைந்து சக்தியின் ஒளியை உலகம் முழுவதும் பரவ செஞ்சிட்டு இருக்கிறேன், தூய்மையின் ஒளியை பரவ செஞ்சிட்ருக்கிறேன், அமைதியின் ஒளியை பரவ செஞ்சிட்ருக்கேன், அன்பின் ஒளியை பரவ செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிறது சதா மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு உடம்புன்றதே மறக்கணும், உடலின் எல்லா உறவுகளையும் மறக்கணும். இப்படி நீங்கள் நிரந்தரமாக இருக்கிற அந்த ஸ்டேஜை அடையும் பொழுது நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா சொர்க்கத்தில் எந்த பாவம் செய்ய மாட்டோம், நரகத்தில் செஞ்சுருப்போம். ஸோ மறுஜன்மம் எடுத்தெடுத்து அந்த பாவம் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கான தண்டனை தேடி வரும். ஆனால் நீங்கள் தூய்மை ஆயிட்டீங்க, அதாவது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற எண்ணங்களே வராத ஒரு நிலை, முழுக்க முழுக்க இறைவன் நினைவு. இப்போ மீண்டும் தூய்மையாகி நான் சொர்க்கத்துக்கு போகிறேன். சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி ஸ்ரீ நாராயணன் பதவி. அதனால தான் சொர்க்கவாசல் திற திறப்பு விழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி நாராயணனாக நான் ஆகிட்டு இருக்கிறேன். அந்த போதையிலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா முன்ஜென்ம கணக்கு வழக்குனால உங்கள்கிட்ட தவறாக நடக்க, அது தவறுன்றது எந்த அர்த்தத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம், பாலியல் ரீதியாக எடுத்துக்கலாம், இந்த மாதிரி கொலை பண்ணுற இது, இந்த மாதிரி நபர்கள் உங்கள் கிட்ட வரும்பொழுது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து அந்த மாதிரி மனிதர்களே பார்க்க போகிறதில்ல, ஆத்மாவை தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஜென்ரலாக இறைவனையே நினைப்பீங்க, ஒளியே பார்த்துட்ருப்பீங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி தவறான எண்ணத்தோடு ஒருத்தர் வரும்போது உங்கள் உடம்பே தெரியாதுன்று திடீர்னு ஒரு பிரகாசமான ஒளி அவங்க கண்ணில் அடிக்கிற மாதிரி இருக்குமா, அப்படியே நிலக்குலைஞ்சு இருப்பாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு உங்கள் உடம்பே தெரியாது, நீங்கள் அந்த இடத்த விட்டு போகிற வரைக்கும். இதை விட பாதுகாப்பு எது கொடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? இங்கே முஸ்லீம் இல்லாதவர்களை பார்த்து பார்த்து கொலை பண்ணுறாங்க.
சுவிட்சர்லாண்டுலேயோ ஏதோ ஒரு நாட்டில் கொரோனாவுக்கு முன்னாடி நடந்துச்சு. மசூதிக்குள்ளே போய் ப்ரேயர் டைமில் ஒவ்வொருத்தராக ஒருத்தன் சுட்டுட்டு இருந்தான். ஸோ முஸ்லீமாக இருந்தாலும் பிரச்சனை, முஸ்லீமாக இல்லாட்டினாலும் பிரச்சனை. ஸோ மொத்தத்தில் வந்து அப்போ என்ன தான் பண்ண முடியும் இல்லையா? இப்போ கூட பார்த்திங்கன்னா அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களே தீவிரவாதிகளை எதிர்த்து பேசுகிறாங்க. ஹிந்துவாக இருந்தான்னா அவங்க என் சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி முஸ்லீம்கள் மத்தியிலும் வந்து தைரியமாக தீவிரவாதத்தை செய்யும் முஸ்லீம்களை எதிர்ப்பவர்களாக மாறுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பலஸ்தீனத்தில் இவ்வளோ நாள் பிரச்சனைக்கு காரணமே ஹமாஸ் தான்றதை இப்போ உணர்ந்து எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. ஆனால் எந்த மீடியாவும் அதை பற்றி பேசலை. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லோரும் இந்த சண்டை நடக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க போல இருக்கு. எவனாவது வெட்டிக்கிட்டு சாவட்டுன்ட்டு. இன்னும் கேட்டிங்கன்னா இது எவ்வளோ பெரிய நியூஸு இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய டாப் யூடியூபர்ஸே இன்னும் யாருமே பேசலை. இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஸோ யாருக்குமே மக்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதே பிடிக்கல போல இருக்குது. சரி, ஓகே, அவங்களும் என்ன சொல்லுவாங்க இல்லையா? சரி, இப்போ இந்த பாதுகாப்பு கவசம் அப்படின்னா இறைவன் நினைவு, உடல்ன்ற உணர்வை மறந்த நிலை. இதுதான் கடவுள் நமக்கு நம்மை நாமே பாதுகாத்துக்கிறதுக்கு கொடுத்திருக்கிற யுக்தி. இந்த ஒரு யுக்தி தான். ஸோ அப்போ உடல்ன்ற உணர்வு எப்பெல்லாம் வருமோ அப்பெல்லாம் நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அது காம வயப்பட்டாலும் சரி, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளி உலக விஷயத்தில் நீங்கள் மயங்குறீங்கனாலே உடல் உணர்வுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். வெளி உலக விஷயம் உங்களை பிடிச்சி இழுக்குதுனாலே உடல்ன்ற எண்ணத்தில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ வெளி உலகத்தின் விஷயம் எதுவுமே புத்தியில் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே அழிஞ்சிச்சு, அல்லது நான் இறந்துட்டேன், வெறும் ஒளியாக இருக்கிறேன். இதே நினைவிலே தான் நீங்கள் மற்றவர்கள்கிட்ட பேசவும் செய்யணும். உடல் பக்கமே போகக்கூடாது, உங்களுடைய பார்வை. ஸோ இது உங்களை கண்டிப்பாக பாதுகாக்கும். மற்றபடி மதச்சண்டை, இனச்சண்டை பல விதத்தில் வந்தே தீரும். நம்ம சொன்னாலும் அது கோடியில் ஒருத்தர் கேட்பாங்க, மற்றவர்கள் அப்படியே தான் இருக்க போகிறாங்க. அவர்கள் மூலமாக தான் ஒவ்வொருத்தருக்கு செய்த பாவத்திற்கான தண்டனையும் கிடைக்கும். அப்போ நீங்கள் இறைவன் நினைவில் மூழ்கி இருக்கும்போது அந்த தண்டனை உங் அதாவது நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையே உங்களுக்கு வராது. ஏன்னா அந்த பாவத்திலிருந்து வெளியில் வந்துட்டீங்க, அதனால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எந்த நேரம் வேண்டுமானாலும் மதக்கலவரம் வெடிக்கலாம். இல்லை ஒரு சின்ன ராங் இன்ஃபர்மேஷன் போயிடுச்சுன்னா மதக்கலவரம் வெடிச்சிடும். மகாராஷ்டிராவில் அதே மாதிரி நடந்துச்சு இல்லையா? சவ்வான்னு ஒரு படம் வந்து அது அவுரங்கசீப் இந்துக்களை டார்ச்சர் பண்ணதை பற்றி படம். ஸோ அது அது திடீர்னு பார்த்திங்கன்னா அவுரங்கசீப் அவனுக்கு எதுக்கு சமாதி அப்படின்னு போராட்டம் நடத்துகிறதா இருந்துச்சு. அதுக்குள்ளே அந்த போராட்டத்தில் யாரோ குரானை எரிச்சிட்டாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்டோன்னா பயங்கர பிரச்சனை வந்தது. ஸோ இந்த மாதிரி எந்த நேரம் வேணாலும் வந்துடும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது உடல்ன்ற உணர்வுலேருந்தே விலகணும். உடல் நினச்சாலே அது ஜாதி, மதம், மொழி எல்லாத்துலேயும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதில் ஏதோ ஒன்று உரசல் வரும்போது உங்களுக்குள்ளே மிருக குணம் வந்துடும். எனக்கு உடம்பே கிடையாது, ஆத்மா கடவுளுடைய குழந்தை. அவருடைய குணம்தான் என்னுடைய பார்வையில், வார்த்தையில், எண்ணத்தில் எப்பவும் வெளிப்படுமே தவிர சாத்தானுடைய குணம் கிடையாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சாத்தான், ராவணன், மாயைன்னு சொல்கிறதெல்லாம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம்தான் பத்து தலை ராவணன். மற்றபடி பத்து தலை தூக்கிட்டு எவனும் கிடையாது. ஸோ இது மாதிரி நிறைய ரகசியங்கள் இறைவனே நேரடியாக கொடுக்கிற ஞானத்தில் இருக்கும். அதை அவசியம் தினம் தினம் படியுங்கள். ஏன்னா இது மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பு கவசம். இது மட்டுமே இந்த நரகத்தின் துக்கத்திலேருந்து உங்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் நரகம் அழிந்து சொர்க்கமாக இதே பூமி மாறப்போகுது, இதே பாரத பூமி. ஸோ அங்கே போகணும்னா சொர்க்கத்தில் எப்படி அன்பு, அமைதி, ஆனந்தத்தில் மூழ்கி இருந்தீங்களோ அந்த மாதிரி துக்கம் நிரம்பிய இந்த உலகத்திலே நீங்கள் மூழ்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? துக்கத்தை கொடுக்கக்கூடிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை உங்கள் புத்தியில் கொஞ்சம் கூட இல்லாமல் அழிக்கணும். அதுக்கு தான் இறைவன் நினைவிலே மூழ்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.